Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் டைம் ஹார்பர் பீச்சுக்கு மீன் வாங்க போயிருந்தோம். அங்கே வந்து நாம் என்ன மீன் வாங்கினோம், அங்கே மீன் விலையெல்லாம் எப்படி இருந்தது, அதே போல் பாறை மீனாக மீன் பேர் கிளியராக தெரில, அந்த மீன் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி காலையிலேயே மீன் வாங்க போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்னே ஏலம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மீன் வந்து நிறைய பெரிய சைஸ் மீன் தாங்க அதிகமாக அந்த டைம் வந்துருந்து. நாங்கள் நிறைய டைம் அந்த ஹார்பர் பீச்சுக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு பெரிய மீனாக நாங்கள் வந்து அந்தளவுக்கு பார்த்ததே கிடையாது. நான் இது ஃபஸ்ட் டைமாக அந்த இவ்வளோ பெரிய மீன்லாம் பார்த்தேன். இதெல்லாம் 1500 ரூவாய்க்கு மேலே ஏலத்துக்கு போயிட்டு இருந்தது. அதே போல் இதுக்கு முன்னால் 2 மீன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஊளி மீன். ஒரு மீன் 2500 ரூவா அந்த மாதிரி தான் ஏலம் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாக அப்படி சதை பீஸாக இருக்கும் கட் பண்ணால். அப்படி உள்ள மீன் தான். இன்னும் நிறைய மீன்கள் இருந்தது. நாங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ கூட்டம் அதிகமாக இருந்தது, வீடியோலாம் எதுவுமே எடுக்கலை. அன்றைக்கி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வயிறு வலி கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அதனால் எதுவுமே வீடியோ எடுக்க ஆர்வம் இல்லை. நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போகும்போது போட்லேருந்து நிறைய மீன் இது பண்ணிட்டு இருந்தாங்க, அள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற இடத்துக்கு அந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து என்னென்னா சாலை மீனும் நெத்திலியும். சாலை வந்து குட்டி தான், அந்த நெத்திலி சைஸில் தான் சாலை இருந்து எல்லாம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருந்தது. அந்த மீன் தான் அவங்க அள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல கொட்டி போட்டு அதை தனியாக பிரிச்சுட்டு இருந்தாங்க. அதை அப்படி வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் ஒருத்தங்க கிட்ட நெத்திலி மீன் தான் வாங்கினோம், வேறு எந்த மீனும் வாங்கலை. வாங்கிட்டு அது வரைக்குமே எந்த வீடியோவுமே எடுக்கலை. அப்படி ரிட்டன் வரும்போது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நின்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக நின்றுட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் இவங்க அந்த மீன் வெட்டிகிட்டு இருந்தாங்க. இது பாறை மீன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது பாறையில் எந்த வகை பாறைன்னு எனக்கு தெரியாது. அதுதான் இந்த மீன்லாம் நம்ம கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வெட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுக்குரிய அருவாள் கத்தி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கட் பண்ணிடலாம். என்னை என்கிட்டலாம் சொன்னீங்கன்னா நான் வெட்டிக்கிடவே மாட்டேன். அந்த மாதிரி உள்ள மீன் தான் வாங்கவும் மாட்டேன்னு வைங்களேன். என்னென்னு தெரியலங்க, பெரிய சைஸ் மீன் எதுவுமே எனக்கு செட் ஆகாது சுத்தமாக. சாலை மீனாக தான் ஓகே. ஆனால் இப்போ எந்த மீனுமே சாப்பிட முடியாத சூழ்நிலை நம்ம இருக்கோம். அப்புறம் இந்த மீன் இவங்க வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு கட் பண்ணி கொடுக்குறதுக்கு 50 ரூபா தான் வாங்கினாங்க. மோஸ்ட்லி எல்லா வகை மீனுமே 50 to 60 ரூபா அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. இதை விட நிறைய மீன் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதிகம் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இதான் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து நெத்திலி மீன் தாங்க வாங்கியிருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த நெத்திலி மீனை எங்களால் அதை அன்றைக்கி சமைக்க முடியல, அது வேஸ்ட்டாக தான் ஆச்சு. நான் கொட்டி வச்சிட்டேன். கொட்டி நான் ஃப்ரிட்ஜ்லேயாவது வச்சுருக்கணும்னு வைக்காமல் நான் மண்சட்டியில் கொட்டி தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அதே டைமில் அன்னைக்கு தான் எனக்கு கொஞ்சம் வயிறு வலி வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சி. அந்த டைமில் என்ன பண்ணியிருந்தேன்னா ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை ஆகிட்டு, அதனால் அந்த மீன் வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் தண்ணியிலே கிடந்ததுனால என்ன ஆகிடுச்சி, கெட்டு போயிடுச்சு. அது தூர தான் போட வேண்டிய சூழ்நிலையாக இருந்தது. ஆனால் நல்ல மீன், ஃப்ரெஷ்ஷாக மீனை வாங்கி வேஸ்ட் பண்ண மாதிரி கவலையாக இருந்தது. அப்புறம் நம்ம ஒரு 2 நாள் லேட்டாக அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நல்லா விசாரிச்சிருந்தாங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணாங்க. முகம் தெரியாதவங்க நிறைய பேர் நம்மளை உங்களுக்கு சரியாயிரும், சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு நிறைய பேர் வேண்டியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்லணுன்னே தெரியல. அதாவது நம்மளுடைய நெருங்கிய உறவுகள் கூட நமக்கு அந்தளவுக்கு நம்மளை விசாரிப்பாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியாது. என்னை யாருன்னே தெரியாது அவங்க.
அவ்வளோ பேர் அப்படி விசாரிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஒரு யூடியூப்பில் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுல காசு வருது பணம் வருதுங்கிறத தாண்டி இப்படி ஒரு நல்ல நட்புகளையும் நம்ம சம்பாதிக்க பாருங்க, அதுதாங்க பெருசு. உண்மையாகவே இந்த மாதிரிலாம் நட்புகள் வந்து நம்ம கூட நேரில் பழகுறவங்களாம் அந்த அளவுக்கு இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு ரொம்ப இதாக இருந்தது, எதிர்பாராத ஒரு இதாக தான் இருந்தது. தற்சமயம் கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம். ஆனால் இன்னும் ஃபுல்லாக க்யூரெல்லாம் ஆகலை. சாப்பாட்டில் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ எதுவுமே மீன், சிக்கன், மட்டன் எதுவுமே எடுக்கலை. சாப்பாடு ரொம்ப கண்ட்ரோலில் தான் நம்ம போயிட்டுருக்கு. காய்கறி அந்த மாதிரி காரமே இல்லாமல் தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த மீன் தாங்க. இந்த மீன்லாம் 50 ரூபாய்க்குள்ளே தான் வாங்கினேன். 50 ரூபா அந்த மாதிரி தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பர் மீன். அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக போயிடுச்சு. எதுவுமே வாழ்க்கையில் நடக்கிற எதுவுமே எதிர்பார்க்க முடியாது பார்த்தீங்களா? அப்படி தான். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.